ராமநாதபுரம் தொகுதியில o.pannerselvam ஜெயிப்பாரா navaskani ஜெயிப்பாரா, ரெண்டு பேர்த்துக்கும் பயங்கரமான போட்டி போய்கிட்டு இருந்து கைஸ். ஸோ இந்த போட்டிக்காக ரெண்டு பேருமே காசை வாரி வாரி இறைச்சாங்க. பிரச்சாரத்துக்கும் சரி, மக்களுக்கு காசு கொடுக்கறதுல ஓட்டுக்கு காசு கொடுக்கறது சரி. ஸோ இந்த காசு கொடுத்ததுல ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. யார் பிரச்சனை பண்ணான்னா navaskani அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவரோட சமுதாயம் இருக்கிற அந்த முஸ்லிம்கள் இருக்கிற சமுதாயத்துல அந்த ஜமாத் தலைவர்களை பார்த்து காசு கொடுத்துருக்காரு, மக்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு. அதை அந்த ஜமாத் தலைவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, நீ வந்து காசை மக்களுக்கு கொடுக்காம அந்த காசை ஃபுல்லா இவங்க வந்து அபகரிச்சிருக்காங்க. இதை வந்து அந்த ஊருக்குள்ளேயே நீதி நேர்மை நியாயம்னு சுத்திட்டு இருப்பாருன்னு ஒருத்தர், அந்த மனுஷன் அதாவது ஐநா முகமது அப்படின்ற ஒருத்தர் என்ன பண்றாருன்னா மிரட்டி இருக்காரு. இந்த காசை நீ இன்னும் ரெண்டே நாள்ல பொதுமக்கள் கிட்ட கொடுக்கலைன்னா நான் உன்னோட மேலிடத்துல இருக்கிற டிஎம்கே கட்சிக்காரர்கள்ட்டையும் தேர்தல் ஆணையத்திட்டையும் நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் இப்படின்னு அவர் மிரட்டினதுனால எலெக்ஷன் முடிஞ்ச ரெண்டு நாள்ல இறந்து கிடக்காரு, மர்மமான முறையில இறந்து கிடக்காரு. சோ இந்த இறந்து கிடக்கவும் ஊர் பொதுமக்களுக்கு இதுவர் வந்து இவரா இறக்க வாய்ப்பு இல்லை, ஏதோ ஒரு திட்டமிட்ட கொலை அப்படின்னு ஊர் மக்களுக்கு சந்தேகம் வரவும் அதை வந்து போலீஸ்காரங்கள்ட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. போலீஸ்காரங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொலைன்னு இதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஒரு நாலு பேரோ அஞ்சு பேரோ அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி இவங்க தான் கொலைக்கு காரணம், இப்போ வந்து ஜெயில கிடக்காங்க. சரி, இப்ப இந்த பிரச்சனைக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் என்ன சம்பந்தம்னா, இந்த சம்பவத்தை ப்ரூஃபோட சாட்டை துரைமுருகன் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோவா மேக் பண்ணி போட்டிருக்காரு. ஆல்மோஸ்ட் அதை பார்த்துட்டு நானும் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். என் மேல கூட மான நஷ்ட வழக்கோட போட்டாலும் நான்லாம் பத்து பைசா பிரயோஜனம்னா என்கிட்ட ஒண்ணும் கேட்டுறாதீங்க. ஸோ சாட்டை துரைமுருகன் வந்து ஒரு வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்காரு. இந்த வீடியோ வந்து அவங்க navaskani டீம் பார்த்துட்டு, இதனால என்னோட மானமே போச்சு, நான் எவ்வளவு பெரிய ஆளு, இப்படி வீடியோ போட்டு வச்சிருக்க இப்படின்னு சாட்டை துரைமுருகன் மேல மான நஷ்ட வழக்கு ஃபைல் பண்ணி அஞ்சு கோடி கேட்டு வக்கீல் நோட்டீஸ் வந்து வீட்டுக்கு வந்திருக்கு. இதை அவர் பார்த்துட்டு யார்கிட்ட கேட்கிற, அண்ணன் கிட்ட தானே கேட்கிற, என்னடா கம்மியா கேட்கிற, கூட கொஞ்சம் கேட்கற அப்படின்னு ஃபன் பண்ணி இன்னொரு வீடியோ போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன இதுல முக்கியமான விஷயத்த வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து ஒரு புனிதமான மார்க்கத்தை சேர்ந்தவங்க, முஸ்லிம் சமுதாயத்துல உள்ளவங்க எவ்வளவு நேர்மையா இருப்பாங்க, இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்களை இவர் வந்து பேசி நீங்களே இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லலாமா, ஓட்டுக்கு காசு கொடுத்தது உண்மை அப்படின்ற ப்ரூஃபும் என்கிட்ட இருக்கு, இந்த கொலைக்கான சம்பந்தம் யார் யாரு மேல இருக்கு, இந்த சம்பந்தப்பட்டவங்களை நீங்க காப்பாத்துறதுக்கு என்னென்ன ட்ரை பண்ணீங்க, அதாவது டிஎம்கே கட்சிக்காரவங்க என்னென்ன ட்ரை பண்ணீங்க, navaskani டீம் என்னென்ன ட்ரை பண்ணீங்க அப்படின்ற ப்ரூஃபும் என்கிட்ட இருக்கு. நீ என்னடா என்கிட்டயே அஞ்சு கோடி கேட்டு மான நஷ்ட வழக்கு போடுற இப்படின்னு சாட்டை துரைமுருகன் அவர் வந்து வீடியோவா போட்டிருக்காரு. பிரதமர் மோடி வந்து உங்களை கிளி கிளின்னு கிழிச்சு வீடியோ போடுறாரு, அமித்ஷா போடுறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு நீ அவங்க மேல மான நஷ்ட வழக்கு போன, என் மேல வந்து என்ன வந்து மான நஷ்ட வழக்கு போடுற இப்படின்னு அவர் வந்து கேக்குறாரு. ஏன்னா இவர்னா விட்டுருவாரு, அங்கேனா விடுவாங்களா, குத்தி கிழிச்சுருவாங்கல்ல. அதனால இந்த மாதிரி பெரிய பெரிய ஆள்கள்ட்ட எல்லாம் வம்பிழுக்காம சும்மா சின்ன சின்ன தலைகள்கிட்ட வம்பிழுத்து இவங்க வந்து பெரிய ஆகலாம் ட்ரை பண்றாங்க போல. ஸோ நடந்த பிரச்சனை வந்து இதுதான் கைஸ். இது மட்டும் இல்லாமல் ஆப்போசிட்ல நிற்கிற ஓபிஎஸ்ஸை பிடிச்சி பாவம் பாடாப்படுத்தி இருக்காங்க. என்னென்ன படுத்திங்கன்னா இந்த ஓபிஎஸ்க்கு பதிலாக இன்னும் இன்னும் ஒரு அஞ்சு ஓபிஎஸ் வந்து சேர்த்து நிப்பாட்டியிருக்காங்க. அந்த அஞ்சு ஓபிஎஸ்ஸையும் அதாவது குழப்புறதுக்கு இது வந்து ஒரு எலெக்ஷன்ல வந்து ஒரு பழைய டெக்னிக்கு. ஏன்னா மக்கள் வந்து பேரை தான் பார்ப்பாங்களே தவிர சின்னத்தை அதிகமாக பார்க்க மாட்டாங்க முதல்ல. அந்த மாதிரி வந்து ஓ பன்னீர்செல்வம் இத்தனை பன்னீர்செல்வம் இருக்காங்க, நம்ம இந்த பன்னீர்செல்வத்துக்கு தான் போட வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பன்னீர்செல்வத்துக்கு ஓட்ட போட்டு போயிடுவாங்கல்ல. இப்படின்னு பல குழப்படிகளை ஏற்படுத்துறதுக்காக அஞ்சு பன்னீர்செல்வத்தை பண்ணாங்க. ஆனா பன்னீர்செல்வம் அவங்க டீம்ல இருந்து என்ன பண்ணாங்கன்னா, பலாப்பழத்துல மட்டும் போடு, பன்னீர்செல்வத்துக்கு போடாத அப்படின்ற அளவுக்கு மக்களோட மைண்ட்ல வந்து ஏத்திட்டாங்க. ஏன்னா நான் இங்க ராமநாதபுரத்துக்கு நான் பரமக்குடிக்காரன். இந்த ராமநாத டிஸ்ட்ரிக்ட்ல சுத்தி சுத்தி பலாப்பழம் தான் எல்லா காலைல எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்குற வரை ஏதாவது ஒரு வண்டியை பலாப்பழத்துக்கு ஓட்டு போட்டிருக்கோம், சுத்திக்கிட்டே இருக்கும். ஏரிக்கும் நிறைய போச்சு. ஸோ ஓட்டுக்கு காசு கொடுத்துருக்காங்க, இதை தட்டி கேட்டவனா கொன்னுட்டாங்க. இந்த சம்பவத்தை மேக் பண்ணி ஒருத்தர் வீடியோ போட்டிருக்காரு, அவர் மேலே மான நஷ்ட வழக்கு போடுறாங்க. என்னங்கடா ஆச்சு இது, ஜனநாயக நாடா? சரி போறேன், இதுக்கு மேலே பேசினா அப்புறம் நம்ம மேலே ஏதாவது சண்டைக்கு இருந்தாலும் வந்துருவாங்க. பாய்.